இந்த படத்தோட ஓப்பனிங்ல ஊருக்குள்ள பல பேர் ஜாம்பி வைரஸால அஃபெக்ட் ஆன மாதிரி காமிக்கிறாங்க. இதுக்கப்புறமா இந்த கதையோட ஹீரோ ஆண்டியை காமிக்கிறாங்க. அவன் தன்னோட ஒய்ஃப் தன்னோட குழந்தைன்னு வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஜாம்பிங்க கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக ஒரு படகுல தான் அவன் குடும்பமே வாழ்ந்துகிட்டு இருக்கு. அப்படி படகுல நதியில போயிட்டு இருக்கும்போது ஒரு கரையோரமா ரெண்டு குழந்தைங்க விளையாடிட்டு இருக்கத பாக்குறான். அதை பார்த்து இவனும் சந்தோஷப்பட்டு அவங்கள பார்த்து கையாட்டிக்கிட்டு இருக்கான். அப்போ அந்த குழந்தைங்களோட அப்பா ஆண்டியும் ஒருவேளை ஜாம்பியா இருப்பானோன்னு நினைச்சு தான் கிட்ட இருந்த கன்னை எடுத்து ஆண்டியை பார்த்து காமிக்க ஆண்டியும் புரிஞ்சுக்கிட்டு அந்த போட்டை எடுத்துட்டு அங்கிருந்து போயிடுறான். அப்படி போட்ல போயிட்டு இருக்கும்போது தன்னோட ஒய்ஃப் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கான். ஆண்டியோட ஒய்ஃபும் இன்னும் மூணு வேளைக்கு தான் சாப்பாடு இருக்கு, நம்ம சாப்பாட்டுக்கு ஏதாச்சும் பண்ணியே ஆகணும், நம்ம பேசாம படகு எடுத்துட்டு ஒரு டவுன் பக்கமா போயிடலாம், அங்க போயிட்டு சாப்பாட்டுக்கு ஏற்பாடு பண்ணலான்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க ஆண்டிக்கு இதுல உடன்பாடே இல்ல. ஏன்னா நம்ம டவுனுக்கு போயிட்டோம்னா நமக்கு சேஃப்டியே இருக்காது, அங்க எத்தனை பேர் ஜாம்பியால அஃபெக்ட் ஆயிருப்பாங்கன்னு சொல்லவே முடியாதுன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். இப்படியே இவங்க ரெண்டு பேரும் ஆர்கியூ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேரும் போட்ல போயிட்டு இருக்கும்போது ஒரு அனாதையான போட்டை பாக்குறாங்க. அந்த போட்ல யாருமே இல்லாத மாதிரி இருக்கு. அதை பார்த்த ஆண்டியும் ஒருவேளை அங்க சாப்பாடு இருக்கும்னு நினைச்சிட்டு அந்த போட்ல இருந்த ஒரு சின்ன போட்டை எடுத்துட்டு அந்த போட்டுக்கு போறான். அந்த போட்டுக்குள்ள போய் பார்த்தா நிறைய சாப்பாடு இருக்கு. அது எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கும் போது ஏதோ ஒரு சத்தம் கேட்க ஆண்டியும் அந்த இடத்த விட்டு வேகமா தன்னோட போட்டுக்கு வந்துடுறான். அங்க வந்து சாப்பாடெல்லாம் தன்னோட ஒய்ஃப் கிட்ட காமிச்சிட்டு இருக்கான். அந்த சாப்பாடு கொஞ்சம் மாசத்துக்கு இவங்களுக்கு போதுமானதா இருக்கும். இதை பார்த்து ஆண்டியோட ஒய்ஃபும் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமா ஆண்டி ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது ஆண்டி கிட்ட சொல்லாம அந்த ஒய்ஃபும் அந்த சாப்பாடு கிடைச்ச போட்டுக்கு போயிடறாங்க. அங்க போய் சாப்பாடு தேடிட்டு இருக்கும்போது எதிர்பாராத விதமா ஒரு ஜாம்பி கிட்ட கடி வாங்கிடுறாங்க. இந்த சீன்ல இருந்து கட் பண்ண ஆண்டியை காமிக்கிறாங்க. அவன் தூங்கிட்டு இருக்கும்போது அவனோட குழந்தை பயங்கரமா அழுதுகிட்டு இருக்கு. ஆண்டியை கண்ணு முழிச்சு தான் ஒய்ஃப் எங்கன்னு பாத்துக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறமா அழுதுகிட்டு இருக்க குழந்தைய தூக்கி சமாதானப்படுத்திக்கிட்டே நடந்துகிட்டு இருக்கான். அப்போ அந்த போட்ல ரத்த கரையெல்லாம் பாக்குறான். அதை பார்த்த ஆண்டியும் அந்த ரத்த கரையை ஃபாலோ பண்ணிட்டு போய் பார்த்தா அவனோட ஒய்ஃப் காயத்தோட நின்னுட்டு இருக்காங்க. ஆண்டியும் புரிஞ்சுக்கிறான் தன்னோட ஒய்ஃபை ஜாம்பி கடிச்சதுனாலதான் இந்த நிலைமைன்னு. இதை நினைச்ச இவனும் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கான். ஏன்னா இவனுக்கு இருக்கிறது தன்னோட ஒய்ஃபும் குழந்தையும் மட்டும்தான். தன்னோட ஒய்ஃபை எப்படியாச்சும் காப்பாத்தணும்னு நினைச்சிட்டு இருக்கான். அதுக்காக அந்த போட்டை விட்டு இறங்கி எப்படியாச்சும் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னு பாக்குறான். அப்போ ஒரு காரை பாக்குறாங்க. அந்த காருக்குள்ள ஜாம்பி இல்லைன்றதை செக் பண்ணிட்டு அந்த காருக்கு ஃபியூவல் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கும்போது ஒரு ஜாம்பி அந்த பக்கமா வருது. இவங்களும் வேக வேகமா அந்த ஜாம்பி கிட்ட இருந்து தப்பிச்சு அந்த கார்ல ஏறி போயிட்டு இருக்காங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது ஆண்டியோட ஒய்ஃப் காரை நிறுத்த சொல்றாங்க. குழந்தையோட டயப்பர் ஈரமாயிடுச்சு போல, எப்படியாச்சும் டயப்பர் மாத்தணும்னு சொல்லிக்கிட்டு இருக்க ஆண்டியும் காரை நிறுத்தி அந்த குழந்தைக்கெல்லாம் டயப்பர் மாத்தி முடிக்கிறாங்க. அப்படி மாத்திக்கிட்டு இருக்கும்போது ஆண்டியோட ஒய்ஃப் சுயநினைவே இல்லாம மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு சுயநினைவுக்கு வராங்க. ஏன்னா இவங்க கொஞ்சம் கொஞ்சமா ஜாம்பியா மாறிட்டு இருக்குது இவங்களுக்கே தெரியுது போல. அதனால தன்னோட புருஷன் கிட்ட தன்னை கொல்ல சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்க ஜாம்பியா மாறிட்டா தன்னோட குழந்தையும் தன்னோட புருஷனையும் கடிச்சு வச்சிருவோமோன்னு இவங்க பயந்துட்டு இருக்காங்க.
ஜாம்பி கிட்ட கடி வாங்கின நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்குள்ள ட்ரீட்மெண்ட் பார்க்கலன்னா முழுசா ஜாம்பியா மாறிடுவாங்க. அதனாலதான் இவங்களோட ஹஸ்பண்ட் நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்குள்ள தன்னோட ஒய்ஃப் ஹாஸ்பிட்டல் கூட்டு போறதுக்காக யோசிச்சுட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா தன்னோட ஒய்ஃப் கிட்ட இங்க பாரு, உனக்கு எதுவுமே ஆகாது, இன்னும் டைம் இருக்கு, நம்ம சீக்கிரமே ஹாஸ்பிட்டல் போயிடலான்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா ஹீரோயினை சமாதானப்படுத்தி காருக்குள்ள ஏத்தி உட்கார வச்சுட்டு காரை விட்டு தப்பிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு காரோட ஹேண்டில் உடச்சு விட்டுறாரு. அதுக்கப்புறமா தன்னோட குழந்தையும் ஒய்ஃபையும் கார்ல ஏத்திக்கிட்டு போயிட்டு இருக்கும்போது இவங்க காருக்கு முன்னாடி ஒரு ஜாம்பி வந்து நிக்க அதை பார்த்து பதறி போன ஆண்டியும் காரை வேற பக்கமா திருப்ப அந்த கார் வேகமா ஒரு மரத்துல மோதுது. இதனால காருக்குள்ள இருந்த ஆண்டியும் அவனோட ஒய்ஃபும் மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ஆண்டி கண்ணு முழிச்சு பார்த்தா தன்னோட ஒய்ஃப் முழுசாவே ஜாம்பியா மாறி இருப்பாங்க. அவங்க கண்ணு முழிக்கிறதுக்குள்ள தன்னோட குழந்தைய கூப்பிட்டுட்டு அந்த காரை விட்டு இறங்கலான்னு பார்க்கும்போது ஆண்டியோட ஒய்ஃப் கண்ணு முழிச்சு முழு ஜாம்பியாவே மாறி ஆண்டியோட கையை கடிச்சு விட்டுருவாங்க. ஆண்டியும் ஒரு வழியா போராடி தன்னோட குழந்தைய அந்த கார்ல இருந்து வெளியே எடுத்துட்டு வரான். வெளியே வந்தோடனே வேதனையில பயங்கரமா கதறிக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறமா நம்ம ஒரு முடிவு எடுத்தாகணும்னு சொல்லிட்டு தன்னோட ஒய்ஃபை தானே கொன்னுட்டு தன் ஒய்ஃப் கையில இருந்த ஒரு டைமரை எடுத்து நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு செட் பண்ணிட்டு நம்மளோட குழந்தைய ஏதாச்சும் ஒரு நல்ல குடும்பத்துல கொடுக்கணும்னு யோசிச்சுட்டு இருக்கான். அதுக்கப்புறமா தன்னோட குழந்தைய முதுகுல வச்சுட்டு நடந்து போயிட்டு இருக்கான். அப்படி கொஞ்சம் தூரம் போனதுக்கு அப்புறமா இவங்க கார் ஆக்சிடென்ட் ஆக காரணமா இருந்த அந்த ஜாம்பி அந்த இடத்துல சுத்திக்கிட்டு இருக்கு. அந்த ஜாம்பியும் இவங்களை கடிக்க வர ஆண்டி என்ன பண்றதுன்னே தெரியாம பக்கத்துல கிடந்த ஒரு கம்பை எடுத்து அந்த ஜாம்பி அடிக்கிறதுக்காக நின்னுட்டு இருக்கான். அப்போ அந்த வழியா வந்த ஒரு சின்ன பொண்ணு தன் கையை கீறி தன் கையில இருந்த ரத்தத்தை ஒரு மரத்துல தடவிட்டு அங்க இருந்து ஓடி போயிடுறா. அந்த ரத்தத்தை ஸ்மெல் பண்ணிக்கிட்டு அந்த ஜாம்பியும் அந்த மரத்துக்கிட்ட வந்துகிட்டு இருக்கு. இதுக்கப்புறமா ஆண்டியும் அந்த இடத்துல இருந்து நடந்து போயிட்டு இருக்கான். அப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு ஊருக்குள்ள ஒரு ஸ்கூலை பாக்குறான். அந்த ஸ்கூல்ல ஒரு டீச்சர் உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட போயிட்டு தனக்கு நடந்த எல்லா பிரச்சனையும் சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்ப அந்த டீச்சரும் ஆண்டிக்கு பேண்டேஜ் எல்லாம் போட்டு விட்டுட்டு இருக்காரு. அப்ப ஆண்டி என்னோட குழந்தைய நீங்களே பாத்துக்கிறீங்களான்ற மாதிரி கேட்டுட்டு இருக்க அப்பதான் அந்த டீச்சர் ஒரு விஷயத்த சொல்றாங்க. தனக்கு கேன்சர் இருக்கிறதாவும் தான் கொஞ்ச நாள் இறந்து போயிடுவான்ற விஷயத்த சொல்ல ஆண்டிக்கு என்ன பண்றதுனே புரியல. இந்த சீன்ல இருந்து கட் பண்ணா அந்த மரத்துல ரத்தத்தை தடவிட்டு ஓடி போனால அந்த சின்ன பொண்ணு பேரு தும்பி. அவளோட அம்மாவை காமிக்கிறாங்க. அந்த பொண்ணோட அம்மா ஒரு ஆஸ்திரேலியன் கேங் கூட சேர்ந்து தான் பாக்குற எல்லா ஜாம்பிஸையும் அழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அத்தோட அந்த தும்பியையும் அவளோட அப்பாவையும் தேடிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா அன்னைக்கு ஆண்டி நடந்து போயிட்டு இருக்கும்போது ஆண்டி அட்டாக் பண்ண வந்த ஜாம்பி தான் அந்த தும்பியோட அப்பா. தன்னோட அப்பா ஜாம்பி ஆனதுனால அவரோட வாயையும் கையையும் கெட்டி யாருக்குமே ஆபத்து வராத மாதிரி பாத்துக்கிறா. அது மட்டும் இல்லாம அவரை ஒரு குகைக்குள்ள அடைச்சு வச்சு பத்திரமா பாத்துக்கிட்டு இருக்கா. தும்பியோட அம்மா தும்பியை தேடிக்கிட்டு இருக்காங்க. அத்தோட ஜாம்பியா மாறின அவளோட அப்பாவையும் தேடிக்கிட்டு இருக்காங்க. தும்பியோட அம்மா கையில தும்பியோட அப்பா மாட்டினா உண்மையா கொன்னு போட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு தான் தும்பி தன்னோட அப்பாவை பாதுகாத்துக்கிட்டு இருக்கா. இந்த சீன்ல இருந்து கட் பண்ணி ஆண்டியை காமிக்கிறாங்க. அவன் அந்த ஸ்கூல்லயே தூங்கிட்டு மறுநாள் காலையில எந்திக்கிறான். எந்திரிச்சு பார்த்தா அவன் டைமர்ல இன்னும் முப்பத்தி ரெண்டு மணி நேரம் தான் இருக்குன்ற மாதிரி காமிக்குது. அது மட்டும் இல்லாம அவனோட கண்டிஷன் ரொம்ப மோசமாகிட்டே இருக்கு. பயங்கரமா வாந்தி எல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கான். இதுக்கப்புறமா ரெடி ஆயிட்டு தன்னோட குழந்தைய கூப்பிட்டுட்டு மறுபடியும் நடந்து போயிட்டு இருக்கான். அப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு காரை பாக்குறான். அந்த கார் கிட்ட போகும்போது ஒருத்தன் கன்னை எடுத்து ஆண்டியை சுட பாக்குறான். கடைசியில பார்த்தா அந்த ஆளு ஆண்டி பின்னாடி வந்துட்டு இருந்த ஒரு ஜாம்பியை தான் சுட்டு தள்ளி இருப்பான். இதுக்கப்புறமா அந்த ஆளு ஆண்டியை பார்த்து என் கால் இந்த சிலிண்டர் கடியில மாட்டிக்கிட்டு இருக்கு, எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ண முடியுமான்னு சொல்லிக்கிட்டு இருக்க ஆண்டியும் அந்த ஆளை உதவி பண்ணி தூக்கி விடுறான். இதுக்கப்புறமா அந்த ஆளு ஆண்டியையும் அவனோட குழந்தையும் தன்னோட வீட்டுக்கு கூட்டு போயிட்டு இருக்கான். அங்க போனா தானும் தன்னோட ஒய்ஃபும் தான் தனியா வாழ்ந்துட்டு இருக்கோன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். இதுக்கப்புறமா ஆண்டியை பார்த்து நீ இங்கே தங்கிக்கோ, ஆனா நீ எனக்கு வேலை பார்க்கணுன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். அது என்ன வேலைன்னா அந்த ஆளு ஒரு சின்ன பொண்ணையும் ஒரு வயசான ஆளையும் ஒரு கூண்டுக்குள்ள அடைச்சு வச்சிருக்கான். அந்த மனுஷங்களை பார்த்து நிறைய ஜாம்பிஸ் அந்த பக்கமா வர அந்த ஜாம்பிஸை சுட்டு தள்ளிட்டு அந்த ஜாம்பிஸ் கிட்ட இருக்கிற காஸ்ட்லியான திங்ஸ் எல்லாம் இவன் எடுத்து வச்சு இவனோட வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கான். ஆண்டி ஜாம்பிஸ் கிட்ட கடி வாங்கினது அந்த ஆளுக்கு தெரியாது. ஆண்டி அவன் கூட வேலை பார்க்க ஒத்துக்கிறான். இப்படியே அவன் அந்த ஆள் கூட சேர்ந்து நிறைய ஜாம்பிஸை சுட்டு தள்ளிட்டு அந்த கூண்டு கிட்ட போய் பார்க்கும்போது தான் அவன் அந்த தும்பியை பாக்குறான். அவ கூட ஒரு வயசான ஆளையும் அடைச்சு வச்சிருக்கான். இப்படி மனுஷங்களை துன்புறுத்துறது ஆண்டிக்கு சுத்தமா பிடிக்கல. இருந்தாலும் தனக்கும் தன் குழந்தைக்கும் இந்த இடத்த விட்டா பாதுகாப்பு கிடைக்காதுன்னு சொல்லிட்டு அமைதியா இருக்கான். இதுக்கப்புறமா வீட்டுக்கு போய் பார்த்தா அந்த குழந்தை அந்த ஆளோட ஒய்ஃப் கூட சந்தோஷமா விளையாண்டுட்டு இருக்கு, சேஃபா ஃபீல் பண்ணிட்டு இருக்கு. இதை பார்த்த ஆண்டியும் நம்ம குழந்தைய ஒரு பத்திரமான இடத்துல விட்டுட்டோம்னு சொல்லிட்டு தனியா போயிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறமா சூசைட் பண்ணிக்கலாம்னு போறான். அப்போ அந்த ஆளோட ஒய்ஃப் அந்த குழந்தைய தூக்கிட்டு ஆண்டி கிட்ட வரா. நீ என்ன பண்ற, உனக்கு ஜாம்பியால கடிபட்டிருக்குன்னு நல்லாவே தெரியுது, நீ உன்னோட குழந்தைய இந்த ஆள்கிட்ட விட்டுட்டு போனா உன் குழந்தைய அவன் நிச்சயமா கொன்னுருவான்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. அதை கேட்ட ஆண்டி அவன் உன் புருஷன் இல்லையான்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கான். அதை கேட்ட அந்த லேடியும் இல்ல அவன் என்னோட புருஷன் இல்ல, அவனோட சுயநலத்துக்காக ஒரு இடத்துல நிறைய பேரை லாக் பண்ணிட்டு ஜாம்பி கிட்ட கடி வாங்க விட்டுட்டு அவன் தப்பிச்சிட்டான், அப்படிதான் என்னோட புருஷனும் இறந்து போனான், அதுக்கப்புறமா அந்த ஆளு என்னையும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான், அந்த ஆளை நம்பில உன்னோட குழந்தைய விட்டுட்டு போகாதன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். இப்படி இவங்க பேசிக்கிட்டு இருக்கும் போதே அந்த ஆள் அந்த இடத்துக்கு வரான். அவன் ஆண்டியை பார்த்து நீ என்னோட ஒய்ஃப் கிட்ட என்னடா பேசிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அவனை பயங்கரமா திட்டிட்டு அவன் மண்டையிலே அடிச்சு அவனை அங்க இருந்து இழுத்துட்டு போய் அந்த தும்பி இருக்க கூண்டுக்குள்ளே அடைச்சு வைக்கிறான். அப்போ அந்த ஆண்டியும் அந்த தும்பியை பார்த்து எனக்கு ஹெல்ப் பண்ண, என்னோட குழந்தைய என்ன எப்படியாச்சும் காப்பாத்தணும்ன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறமா அங்க இருந்த ஒரு கயிறு எடுத்து கொஞ்சோண்டு கறி துண்டை அந்த கயிறுல கட்டி அந்த கம்பிக்கு வெளியே தூக்கி போடுறாங்க. அப்ப அங்க இருந்த நிறைய ஜாம்பிஸும் அந்த கறி துண்டை எடுக்கிறதுக்காக அந்த கூண்டோட கம்பியை பிடிச்சு ஆட்டிக்கிட்டு இருக்கு. இதனால அந்த கூண்டோட கதவும் கொஞ்சமா திறக்க இந்த கேப்ல அந்த ஆண்டியும் அந்த தூம்பியும் அங்க இருந்து எஸ்கேப் ஆகுறாங்க. நேரா போய் தன்னோட குழந்தையும் அந்த லேடியும் காப்பாத்திட்டு அந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆகலான்னு ஓடிக்கிட்டு இருக்காங்க. இவங்க போயிட்டு இருக்கும் போது இவங்கள லாக் பண்ணி வச்ச அந்த ஆளு தூக்கத்துல இருந்து எந்திரிச்சிடறான். இவங்க தப்பிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு இவங்கள பார்த்து கன் எடுத்து சுடுறான். இப்படி அவன் ஆண்டியை பார்த்து சுடும்போது இவனோட ஒய்ஃபா இருந்துட்டு இருந்த அந்த லேடி குறுக்க வந்து அந்த புல்லட்டை இவங்க வாங்கிட்டு இறந்து போயிடுறாங்க. அதை பார்த்து அந்த சுட்டவனும் சோகமாகறான். இந்த கேப்பை பயன்படுத்திட்டு அந்த ஆண்டியும் அந்த தும்பியும் அங்கிருந்து எஸ்கேப் ஆகுறாங்க. இப்படி மறுநாள் அந்த ஆண்டியும் தும்பியும் நடந்துகிட்டே பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப ஆண்டி உன்னோட அப்பா முழுசா ஜாம்பியா மாறிட்டார்ல, நீ ஒன்னும் கவலைப்படாதன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்பதான் தும்பிக்கு தன்னோட அப்பா ஞாபகம் வருது. தன்னோட அப்பாவை அடைச்சு வச்ச இடத்த நோக்கி வேகமா ஓடிக்கிட்டு இருக்கா. அங்க போய் பார்த்தா தன்னோட அப்பாவை காணோம். அதுக்கப்புறமா தான் அவளுக்கு புரிய வருது தன்னோட அப்பாவை தன்னோட அம்மா கண்டுபிடிச்சு ஜாம்பியா இருக்க அவங்கள கொன்னுட்டு ஒரு மரத்து மேல மாட்டி வச்சுட்டு போயிருக்காங்கன்னு. அதை நினைச்ச தும்பியும் பயங்கரமா அழுதுகிட்டு இருக்கா. தன்னோட தலையை அவளே காயப்படுத்திக்கிட்டு இருக்கா. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த ஆண்டியும் இங்க பாரு இப்பெல்லாம் பண்ணாத, எனக்கு இன்னும் கொஞ்ச நேரம் தான் டைம் இருக்கு, அதுக்குள்ள என்னோட குழந்தைய நான் காப்பாத்தி ஆகணும், எனக்கு கொஞ்சம் உதவி பண்ணுன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க தும்பியெல்லாம் அதை கேட்கிற நிலைமையிலேயே இல்ல. இதுக்கப்புறமா ஆண்டியும் வேற வழியே இல்ல, நம்ம தான் ஏதாச்சும் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு தன்னோட குழந்தைய தூக்கிட்டு நடந்து போயிட்டு இருக்கான். அப்படி போயிட்டு இருக்கும் போது சுயநினைவை எழுந்து மயக்கம் போட்டு விழுந்துடுறான். அப்போ அந்த குழந்தை அழுதுகிட்டு இருக்க சத்தம் அந்த தும்பிக்கு கேக்குது. தும்பியும் அந்த குழந்தைகிட்ட வந்து பாக்குறா. கொஞ்ச நேரம் கழிச்சு ஆண்டியும் சுயநினைவுக்கு வரான். அவன் கண்ணை முழிச்சோனே இந்த படத்தோட ஸ்டார்டிங்ல ஒரு கரையோரமா ஒரு ஃபேமிலியை பார்த்திருப்பான்ல, அந்த ஃபேமிலி கிட்ட தன்னோட குழந்தைய கொடுத்துட்டு செத்து போயிடலாம்னு நினைச்சிட்டு இருக்கான். அதுக்காக தும்பியையும் தன்னோட குழந்தையும் கூப்பிட்டுட்டு அந்த நதிக்கரை ஓரமா போயிட்டு இருக்கான். ஒரு வழியா அந்த ஃபேமிலியும் பாக்குறான். அங்க போய் பார்த்ததுக்கு அப்புறமா தான் அந்த குடும்பத்தோட தலைவனுக்கு ஜாம்பி கடிபட்டிருக்க விஷயமே தெரியுது. அப்போ அந்த குடும்பத்தோட தலைவனும் ஆண்டியை பார்த்து, இங்க பாரு, என்கிட்ட இருக்க கன்னுல ஆறு புல்லட் இருக்கு, நான் என்னையும் என்னோட ஃபேமிலியும் கொன்னுடுறேன், அதுக்கப்புறமா மிச்சம் ரெண்டு புல்லட் இருக்கும், அதை உன்கிட்ட கொடுக்குறேன், அதை வச்சு நீயும் உன்னோட குழந்தையும் இறந்துருங்கன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். ஆனா ஆண்டிக்கு இதுல சுத்தமா உடன்பாடு இல்ல. அவனும் அந்த குடும்பத்தை விட்டு நடந்து வந்துட்டு இருக்கும் போது அந்த இன்னொரு குடும்பத்தோட தலைவன் தன்னோட ஃபேமிலியில இருக்க எல்லாரையுமே கொன்னுட்டு அவனும் ஆண்டி முன்னாடி வந்து நின்னு கன் எடுத்து தன்னோட தலையிலேயே சுட்டுட்டு செத்து போயிடுறான். இதெல்லாம் பார்த்து ஆண்டியும் பயங்கரமா குழப்பமாகறான். ஒருவேளை நம்மளும் செத்துடலாமோன்னு யோசிச்சுட்டு இருக்கான். அதுக்கப்புறமா அந்த செத்து போனவனோட கையில இருக்க கன் எடுத்து ஆண்டி தன்னையே சுட்டுக்க பாக்குறான். அப்ப அந்த தும்பி தடுத்து நிறுத்தி, இங்க பாரு, நம்ம எப்படியாச்சும் என்னோட அம்மாவை கண்டுபிடிப்போம், அவங்க கிட்ட போனா நானும் உன்னோட குழந்தையும் சேஃபா இருப்போன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. அதை கேட்ட ஆண்டிக்கு இது நல்ல ஐடியா தான் தோணுது. ஆனா ஆண்டி கிட்ட நிறைய டைம்லாம் இல்ல, சீக்கிரமா தும்பியோட அம்மாவை கண்டுபிடிக்கணும்ன்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கான். இதுக்கப்புறமா ஆண்டி தன்னோட குழந்தைய தூக்கிட்டு அந்த தும்பி கூட நடந்து போயிட்டு இருக்கான். அப்படி போயிட்டு இருக்கும்போது தூரத்துல ஒரு மலையில ஒரே புகை மூட்டமா இருக்கு. ஆக்சுவலா அந்த மலைக்கு பக்கத்துல தான் தும்பியோட அம்மாவும் அந்த ஆஸ்திரேலியன்ஸும் சேர்ந்து ஜாம்பிஸ் எல்லாம் கொன்னுட்டு ஜாம்பிஸை எரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமா ஆண்டியும் தும்பியும் எப்படியாச்சும் நம்ம அங்க சீக்கிரமா போலான்னு சொல்லிட்டு ஒரு டனலை கிராஸ் பண்ண பாக்குறாங்க. அந்த டனலுக்குள்ளதான் இவங்களை கண்ணை எடுத்து சுட பார்த்த அந்த ஆளு நின்னுட்டு இருக்கான். அவன் ஆண்டியை பார்த்து பயங்கர கோவமாகி ஆண்டியை பயங்கரமா அடிச்சுக்கிட்டு இருக்கான். அந்த தும்பியும் அந்த குழந்தைய தூக்கிக்கிட்டு ஒரு காருக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறா. அந்த ஆளு ஆண்டியை நல்லா அடிச்சு மயக்கமாக்கிட்டு காருக்குள்ள இருந்தா அவனோட குழந்தைய தூக்கி வச்சுக்கிறான். அதுக்கப்புறமா அந்த காருக்குள்ள இருந்த தும்பியையும் அந்த காரை விட்டு இழுத்து வெளியே போடுறான். அப்படி அந்த தும்பியை இழுத்து வெளியே போடும்போது அவ தலையில பயங்கரமா அடிபடுது. இதுக்கப்புறமா அந்த ஆளும் ஆண்டியோட குழந்தைய தூக்கிட்டு அந்த குழந்தைய கொல்றதுக்காக ஒரு மாதிரி பைத்தியம் பிடிச்ச மாதிரி நின்னுட்டு இருக்கான். ஏன்னா இந்த ஆள் சுட்டு கொன்ன அந்த லேடிய இவன் தன்னோட ஒய்ஃப் மாதிரியே நினைச்சிருப்பான். அந்த லேடி இறந்து போனதுனால ஒரு மாதிரி கஷ்டத்துல உட்காந்துட்டு இருக்கான். அப்ப ஆண்டி கண்ணு முழிச்சு, இங்க பாரு, என்னோட குழந்தைய விட்டுடு, நான் உன்னை கெஞ்சி கேக்குறேன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க அந்த ஆள் என்ன நினைச்சானே தெரியல, அந்த குழந்தைய ஆண்டி கிட்ட கொடுக்கறான். இதுக்கப்புறமா ஆண்டியும் நமக்கு ரொம்ப நேரம் கிடையாது, நம்ம எப்படியாச்சும் இங்க இருந்து போய் ஆகணும்னு யோசிச்சுட்டு இருக்கான். அதுக்கப்புறமா தன்னோட குழந்தைய தன்னோட முதுகுல தூக்கி வச்சுட்டு அந்த தும்பிய பாக்குறான். அந்த தும்பியோட தலையில பயங்கரமா அடிபட்டிருக்கும். அவ அரை மயக்கத்துல இருக்கிறதுனால அவளையும் ஒரு கையில தூக்கிக்கிட்டு நடந்து போயிட்டு இருக்கான். அப்படி போயிட்டு இருக்கும் போது அவனோட நிலைமை ரொம்ப மோசமாகிட்டே இருக்கு. அவனும் கொஞ்சம் கொஞ்சமா ஜாம்பியா மாறிக்கிட்டு இருக்கான். அப்ப கீழே கொஞ்சம் கறி துண்டு இருக்கிறத பாக்குறான். அதை எடுத்துட்டு தும்பிக்கிட்ட போறான். அவகிட்ட போயிட்டு, இங்க பாரு, நான் இன்னும் கொஞ்ச நேரத்துல முழுசா ஜாம்பியா மாறிடுவேன், அதனால இந்த கறி துண்டை ஒரு கம்போட முனையில கட்டிக்கோ, அதை என் முன்னாடி காமிச்சுக்கிட்டே வா, அப்போதான் நான் ஜாம்பியா மாறினாலும் என்னால உங்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் வராதுன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறமா தன்னோட குழந்தைய பார்த்து பயங்கரமா அழுதுகிட்டு இருக்கான். இங்க பாரு, இனிமே இவங்க தான் உன்னை நல்லபடியா பாத்துக்க போறாங்க, உன்னோட அப்பா உன் மேல ரொம்பவே அன்பு வச்சிருக்கேன்ற மாதிரி அழுதுகிட்டே சொல்லிக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறமா அந்த குழந்தைக்கு ஆசையா முத்தம் கொடுக்கறான். இதுக்கு அடுத்து ஆண்டி சொன்ன மாதிரியே அந்த கறி துண்டை அந்த கம்போட முனையில கட்டிக்கிட்டு இவன் ஜாம்பியா மாறினாலும் அந்த கறி துண்டை பார்த்து நடக்கிற மாதிரியே தும்பிய புடிச்சுக்க சொல்றான். இந்த சீனை கட் பண்ணா தும்பியோட அம்மாவை காமிக்கிறாங்க. அவங்க ஆஸ்திரேலியன்ஸ் கூட சேர்ந்து நிறைய ஜாம்பிஸை வேட்டையாடி அதுங்களை எரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி எரிச்சிட்டு அங்க இருந்து போலான்னு பார்க்கும்போது தூரத்துல யாரோ நடந்து வர மாதிரி உங்களுக்கு தெரியுது. யாருன்னு பார்த்தா தும்பியும் அந்த குழந்தையும் முழுசா ஜாம்பியா மாறின அந்த ஆண்டி பின்னாடி வந்துகிட்டு இருக்காங்க. அப்போ அந்த தும்பி அந்த கறித்துண்டு கட்டின கம்ப ஆண்டிக்கு முன்னாடி நீட்டிக்கிட்டு வழியை காமிச்சிட்டு இருக்கா. ஜாம்பியா மாறின ஆண்டியும் அந்த கறித்துண்டை பார்த்துக்கிட்டே நடந்து போயிட்டு இருக்கான். தூரத்துல இருந்து தும்பியோட அம்மாவும் அந்த கூட்டமும் இவங்க வரதை பாத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த கூட்டத்துல இருந்து ஒருத்தன் ஈட்டியை எடுத்து ஆண்டி பக்கமா வீச பாக்குறான். அப்போ தும்பியோட அம்மா அதை தடுத்து நிறுத்துறாங்க. தூரத்துல தும்பியும் அந்த குழந்தையும் ஆண்டி மேல ஏறி வந்துகிட்டு இருக்கும்போது தும்பி ஒரு பெர்ஃபியூம் ஆண்டி முகத்துல அடிச்சுக்கிட்டே இருக்கா. அந்த பெர்ஃபியூம் ஆண்டியோட ஒய்ஃபோடது. அதை அவனோட முகத்துல அடிக்கிறது மூலயமா ஆண்டியோட ஒய்ஃப் ஞாபகம் அவனுக்கு இருக்கும்னு தும்பி நினைச்சிட்டு இருக்கா. இப்படியே அவங்க வந்துகிட்டு இருக்க தும்பியோட அம்மா ஆண்டியை கொன்னுடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த குழந்தைய தூக்கி அந்த குழந்தையோட வயித்தை துணியை தூக்கி பாக்குறாங்க. பார்த்தா அந்த குழந்தையோட வயித்துல ஆண்டி தேங்க்யூன்னு எழுதி வச்சிருப்பான். இதுக்கப்புறமா ஆண்டியோட உடம்பை எரிக்காம தும்பியோட அப்பாவுக்கு பண்ண மாதிரியே ஒரு மரத்துல ஆண்டியோட ஜாம்பி உடம்ப தூக்கி வைக்கிறாங்க. இதுக்கப்புறமா அந்த குழந்தைக்கு நல்ல ஒரு ஃபேமிலி கிடைச்ச மாதிரி இந்த படத்தையும் முடிக்கிறாங்க. இந்த படம் ரொம்பவே சென்டிமெண்டா இருக்கு. உங்களுக்கு இந்த படம் பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற பட்டனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிபிகேஷனா வந்து சேரும். நான் உங்களை ஒரு நல்ல வீடியோல அடுத்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் have fun guys.